கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு சுயாட்சி கட்சி தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து மறந்துட்டாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா பல்வேறு இணையவாசிகளும் அரசியல் விமர்சகர்களும் தேமுதிகவினுடைய அடுத்த நிலைப்பாடு என்னவா இருக்க போகிறது இந்த மாதிரியான கருத்து கூறிட்டு வராங்க. தற்போது தேமுதிக வந்து எந்த நிலையில இருக்குங்க சார்?
இல்லை, ஏற்கனவே தேமுதிகவுக்கு அரசியல் நிலைப்பாடுன்னு ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் வடக்கத்திய ஆரிய தேசியம் அப்படின்னு காங்கிரஸ் ஒன்று கட்டமைச்ச போது அதற்கு எதிராக பெரியாரிய திராவிட இயக்கம் என்பது இந்த ஆரிய தேசியத்தை எதிர்த்து போராடினது. அவன் இந்து இந்து இந்தி இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு தேசியத்தை கொண்டு வந்த போது தமிழ் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற மாதிரியான உரிமை போராட்டத்தை தொடுத்தது தான் திராவிட இயக்கம். அப்ப எதிரும் புதிரமான பேரவே கட்சிக்கு வச்சாங்க, தேசிய திராவிட முற்போக்கு கழகம். அப்ப இதனுடைய ஆரம்பமே வந்துட்டு முரண்பாடு தான். இதுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்ம இவர் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி என்கிட்ட ரொம்ப அதிர்ச்சியான கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கட்சி தலைவர் அவரு ரஜினிகாந்த் கட்சி தொடங்கி இருக்காரு.
என்ன சார் கேட்டாங்க?
சரி, என்ன அதிர்ச்சியா கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தா கொள்கை என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு தலையை சுத்திருச்சு அப்படின்னு ரஜினி பேட்டி கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி கொள்கைனா என்னன்னே தெரியாத கட்சி தான் இந்த தேமுதிக கட்சி.
இல்ல என்ன
அந்த கட்சியை ஒரு ஆர்வமாக விஜயகாந்த் தொடங்குறாரு. ஏன்னா விஜயகாந்துக்கு அரசியல் தெரியாது. இதை வந்துட்டு ரொம்ப வெளிப்படையா நம்ம எல்லாரும் ரியலைஸ் பண்ணி பாருங்க. தயவு செஞ்சு அவருடைய பேச்சு எல்லாத்துக்குள்ளேயும் போய் பாருங்க. அவருக்கு அரசியல் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. நான் வந்தா நல்லது செய்வேன்றாரு. நல்லதுன்னா ஒவ்வொன்றும் இருக்கு, நல்லதுன்னா பொதுவா ஒண்ணு கிடையாது. நீங்க யாருக்கு வேலை செய்வீங்க? இல்லையா அம்பானிக்கு வேலை செய்வீங்களா, அதானிக்கு வேலை செய்வீங்க? உங்க பொருளாதார கொள்கை என்ன, அரசியல் கொள்கை என்ன, இல்லையா சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன, சிஏஏ என்ன, நூத்துக்கணக்கான கேள்விகள் உண்டு. இடஒதுக்கீடு பத்தி தெரியுமா, தன்னாட்சியை பத்தி தெரியுமா, சுயமரியாதை பத்தி தெரியுமா, பெண் உரிமையை பத்தி தெரியுமா, மதச்சார்பின்மைனா என்னன்னு தெரியுமா? அப்படி நூத்துக்கணக்கான அரசியல் கேள்விகள் இருக்கு. இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஒரு நல்லவர் நாட்டை ஆண்டுருவாருன்னா இதுதான் கோமாளி, அரசியல் கோமாளித்தனம் சொல்றது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்த அரசியல் கோமாளித்தனத்தை தொடங்கி வச்சது எம்ஜிஆர், அதனுடைய வளர்ச்சி ஜெயலலிதா, அதனுடைய வெடிப்பு தேமுதிக, சரியா, அதனுடைய இடைச்சர்கள் நாம் தமிழர். இப்ப இதெல்லாம் மொத்தமா சேர்ந்து தமிழ்நாட்டை கெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் சீரழிவு சக்திகளா இருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் இப்ப ஒரு கேப்டன் அவருடைய இறப்புக்கு பிறகு இன்னும் என்ன நடக்கும் அப்படின்னா இன்னும் சீரழிஞ்சு போகும். பிரேமலதாவுக்கு என்ன தெரியும்? செக்கும் தெரியாது, செவலிங்கமும் தெரியாது. அதே மாதிரி சுதீஷை பொறுத்தளவு இந்த கட்சியினுடைய நெட்வொர்க்கை பயன்படுத்தி எப்படி கொள்ளையடிக்கிறது, சொத்து சேர்க்கிறதுன்ற விஷயங்கள்ல தான் கவனம் செலுத்தினாரு. அவங்க குடும்பமே முழுக்க கட்சியாக முன்னிறுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு தேமுதிக அப்படின்றாங்க. தேமுதிக கொள்கையும் கிடையாது, குடமிளகாயும் கிடையாது. அப்ப இதை வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யறது?
சார் இப்போ
விஜயகாந்தனுடைய நல்லடக்கத்தோடு இந்த தேமுதிகவும் நல்லடக்கம் செய்யப்பட்டால் நல்லது. அதற்கு ஏற்ற மாதிரி அவங்க கரைவேட்டியோடும் தேமுதிக மோதிரத்தோடும் அவரை நல்லடக்கம் செஞ்சிருக்காங்க. அதோடு தேமுதிகவும் நல்லடக்கம் ஆகிவிடும் என்பது நம்முடைய நம்பிக்கை.
சார் இப்போ பார்த்தோம்னா தமிழ்நாடும் சரி, இந்தியாவினுடைய தேசிய கட்சியும் சரி, ஒரு ஒரு பேர் எடுத்துக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா தேசியம்னு ஒரு கட்சிக்கு பின்னாடி இருக்கும், ஒரு கட்சிக்கு பின்னாடி திராவிடம்னு இருக்கும், ஒரு சில கட்சிகள் பின்னாடி முற்போக்குன்னு இருக்கு. ஆனா அந்த ஒரு 4 கொள்கையை தாங்கிய ஒரு கட்சியா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
அதான் இது ஒரு கதம்பம் தான். கதம்பம் தெளிவில்லாதது. எம்ஜிஆர் ஒரு கூத்தடிச்சாரு. எல்லாரும் மார்க்சியம், லெனினியம், அம்பேத்கரியம், பெரியாரியம் சொல்லும்போது அண்ணாயிசம்ட்டார். சரி, அண்ணாயிசம்னா என்னையா அப்படின்னு சொன்னா காந்தியம், கம்யூனிசம், முதலாளித்துவம் எல்லாத்தையும் போட்டு கலக்கு கலக்கி ஒரு காக்கிலோ எடுத்தா அதுதான் அண்ணாயிசம்னு சொல்லிட்டார். சரிங்களா? அது ஒரு கோமாளித்தனமாக இன்ன வரைக்கும் பேசப்படுது, அரசியல் கோமாளித்தனம். அதனுடைய தொடர்ச்சி தான் ஜெயலலிதா. அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க. இந்த அண்ணாயிசத்தினுடைய பிரச்சனைகளை சரி பண்றதுக்குள்ள ஜெயலலிதா போகவே இல்லை. ரைட்டா? அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்னைக்கு தேமுதிக. நீங்க திமுக அண்ணாதுரை தலைமையில நெடுஞ்செழியன், அன்பழகன், கலைஞர் இப்படியான தீவிரமான தளபதிகளை வச்சுக்கிட்டு வட இந்திய தேசிய ஆரிய தேசியத்தோடு ராஜாஜி போன்ற பார்ப்பனிய இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த போது எம்ஜிஆர் மாதிரி சீரழிந்த பிரபலங்கள் வந்து தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்தது பெரிய சாபக்கேடு. இவங்க யாரை பிரதிநிதித்துவப்படுத்தினாங்கன்னா படிக்காத பாமர கூட்டத்தின்ட்ட இருக்கக்கூடிய அறியாமையை பூரா அவங்க சுரண்டி சாப்பிட்டாங்க.
அறியாம எந்த மாதிரியான சுரண்டி சாப்பிட்டுருந்தாங்க?
அறியாமைன்னா அந்த இமேஜ் திரையில பார்க்கறது, திரையில பார்த்து ஒரு நல்லவர் ஒரு ஓடி போய் கொடுமை செய்யறவங்களை பூரா அழிக்கிறாருன்னா இப்படிப்பட்ட நல்லவர் நாட்டில் கிடையாது. இவருடைய கதை பூரா வெளிப்படையா எம்ஜிஆருடைய கதையெல்லாம் திரைத்துறையில பேசுனா அது வேற ஒரு ஏரியா, ரைட்டா? இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஜனம் எப்படி நம்புச்சுன்னா, வள்ளலே, தர்மகர்த்தாவே, ஜமீன்தாரே. ஏன்னா இவர் பூரா உரிமை போராட்டங்களா எடுத்துக்கிட்டு இருப்பார், நடிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படி என்ன சொல்ற, பேப்பைய காலம்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம், பேப்பைய காலம் அப்படின்னு. அந்த மாதிரி பேப்பைய காலத்துல அரசியல் தலைவராக வந்தவங்க. அந்த பேப்பயல்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய இருக்காங்க. படிக்காதவங்களாகவும் பாமரர்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பேப்பயல்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களை மூலதனமாக கொண்டு இறங்கின கூட்டம் தான் தேமுதிக, நாம் தமிழர்லாம். இவர்கள் இதை தொடர்ந்து அரசியலாக செய்கிறார்கள். இவர்களை ஆதரிக்கிறவங்க யாருன்னா பஞ்சு டைலாக் பற்றி பார்க்கிற விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் தான் அவங்களை ஆதரிக்கிறாங்க. நல்லது கெட்டது தெரியாது, வரலாறு தெரியாது, அகம்புறம் தெரியாது, முன்ன பின்ன தெரியாது. இவங்க பூரா தான் இன்னைக்கு சீமானை ஆதரிக்கிறது, தேமுதிகவை ஆதரிக்கிறது, அதிமுகவை ஆதரிக்கிறது. கொள்கை இருக்கிறவங்க பூரா விடுதலை சிறுத்தை பக்கம் போறான், இடதுசாரிகள் பக்கம் போறான், சரியா, திமுக பக்கம் போறான். இப்படி நடக்குது. தமிழ் தேசிய இயக்கங்கள் பக்கம் போறான். மற்றவங்கெல்லாம் இங்கிட்டு போறது கிடையாது. அப்படித்தான் இருக்கு.
சார், இப்போ பார்த்தோம்னா விஜயகாந்தனுடைய முழக்கத்துல மிக முக்கியமான ஒரு முழக்கமா வந்து தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு, இந்த மாதிரியான முழக்கம்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான முழக்கம் தானே.
இது போற போக்குல பல்வேறு விஷயங்கள் நடக்குதுங்க, சரிங்களா. இந்த துளசி மாசம் மாறினாலும் மாறும், தவசி மாசம் மாறாதுரா அப்படின்னு சீமான் எழுதி கொடுத்த வசனம். இப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த நில்லடான்னு இந்த வாசகத்தை எங்கேயாவது எடுத்து யாராவது போட்டிருக்கலாம். அதுக்கு விஜயகாந்துக்கு என்ன சம்பந்தம்? சரி, விஜயகாந்த் சொன்னாரு, பாராட்டுவோம், சந்தோஷம், பாராட்டுவோம், ரைட்டா. அதுல எல்லாம் அவருடைய என்னென்ன பங்கு இருக்கோ எல்லாத்தையும் பாராட்டுவோம், ரசிப்போம். நல்லா நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், நல்லா ஸ்டைலாக இருப்பார், ஒரு ஹேர் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும், டயலாக் டெலிவரி நல்லா இருக்கும். இப்போ ஒரு அதே மாதிரி முடிஞ்ச அளவு இந்த சில்மிச கேரக்டர்களில் பெருசாக பெரும்பாலும் அவர் நடிக்க மாட்டார். ஓரளவுக்கு ஒரு கார்டியன் மாதிரியான சினிமாக்கள் நல்லா தேர்ந்தெடுத்து நடித்தார். இப்படியான விஷயங்களுக்காக பாராட்டுவோம்.
தேசப்பற்று பிரிவுல ஊட்டி நடிச்சிருப்பாரு அதிகமா.
எப்படி?
தேசப்பற்று.
ஆமா, தேசப்பற்று சினிமாக்கள் இதெல்லாம். அதாவது விஜயகாந்தை பற்றி சொல்றவங்க ஒரு உண்மையை சொல்றாங்க. இந்த நம்ம பார்க்குற எல்லாருக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன், சரியா. விஜயகாந்தை பற்றி, அவரை பற்றி, அவருடைய நடிப்பை பற்றி எல்லாரும் ஒன்று சொல்லிட்டாங்க. என்ன தெரியுமா? இயக்குனர் என்ன ஸ்கிரிப்ட் வச்சிருக்கிறாரோ, வசனத்துல இருந்து நடிப்புல இருந்து என்ன சொல்றாரோ அதை மாத்த சொல்ல மாட்டார். அதுக்கு சின்சியரா நடிச்சு கொடுப்பார். அப்போ அந்த வசனங்கள் யாருது? அவர் நடிச்ச நடிப்பினுடைய தாக்கம் யாருது? பல்வேறு விஷயங்கள் எல்லாமே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. இயக்குநர்கள் வசனகர்த்தாவுடைய பேச்சு தான் அது பூரா, சரியா. இவர் அதை அருமையாக வெளிப்படுத்துறதுக்கு நல்லா நடிச்சாரு, நல்ல நடிகர். இதை பாராட்டிட்டு போங்க. அதை தாண்டி அவர் வந்துட்டு இயற்கையில அப்படி, செயற்கையில இப்படி, மலையில இப்படி, கடல்ல இப்படி, ஏன் ஏன்னு கேட்குறேன். முட்டாத்தனம், இந்த முட்டாத்தனத்தை விட்டு வெளியே வரலைன்னா உருப்பிட போறதே கிடையாது தமிழ்நாடு. முதல்ல தனிப்பட்ட விஷயங்கள் என்ன, அரசியல் விஷயங்கள் என்ன, பொது விஷயங்கள் என்ன அப்படின்ற தெளிவு இருக்கணும். இந்த நாட்டை ஒருத்தன் ஆள வர்றான்னா அவனுக்கு வேளாண்மையை பத்தி, வேளாண் கொள்கைகளை பற்றி தெரியணும், தொழில்துறை கொள்கைகளை பற்றி தெரியணும், சாதிய பிரச்சனைகளை கையாள தெரியணும், மத பிரச்சனைகளை கையாள தெரியணும், அதுக்கான அறிவு வேணும். பல்வேறு விஷயங்களை பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவங்களா இருக்கணும். இந்த மக்களுடைய வலி தெரியணும், பசி தெரியணும், எல்லாம் தெரியணும் இல்லையா? இப்படி இல்லாம அரசியலுக்கு ஒருத்தர் வந்துட்டு சினிமாவில் வந்து 4 வசனம் பேசினாரு அப்படின்னா அவரை நேராக கூப்பிட்டு வச்சு கொள்கை கேட்டால் தலை சுத்து தான் சொல்லுவார். இந்த முட்டாள்தனத்தை எப்ப நம்ம கைவிட போறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பஞ்சு டைலாக்குக்கு பின்னால கை தட்டிக்கிட்டு பின்னால போறது, இதை முதல்ல நிறுத்தணும். இந்த சின்ன பசங்களாம் ரொம்ப தப்பு பண்றீங்க. விஜய், அஜித்து, சீமான் எல்லாம் ஒரு லிஸ்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தயவு செஞ்சு இதை நிறுத்திக்கங்க. உங்களால வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தலைகுனிவா இருக்கு எங்களுக்கெல்லாம். 90ஸ்ல நான் 90ஸா இருக்கக்கூடிய எங்களை போன்ற அரசியல் கற்ற ஆட்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் அவ்வளவு வேதனையா இருக்கு. அதனால என்னன்னா எதையும் கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை என்ன ஏதுன்ற ஆராய்ச்சிக்குள்ள போங்க. வெறும் மேலோட்டமாக யாரையும் ஆதரிக்காதீங்க. கேள்வி கேட்டு பழகுங்க. கேள்வி கேட்கிற தலைமையா இல்ல, பால் குடிக்கிற பசங்களா இருக்கிறீங்க. ஊடகத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களை பூரா அப்படியே வாங்கிட்டு வாந்தி எடுக்க தெரியுதே தவிர ஒரு ஆராய்ச்சி சிந்தனை இல்லை. ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்கிற ஒரு சிந்தனா முறையே உங்கள்கிட்ட இல்லை. இதுதான் எங்களுக்கு வேதனையா இருக்கு. அதை சரி பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றது நம்முடைய கருத்து.
சார், அதுல கூடுதலா பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. குறிப்பா பார்த்தோம்னா அதை சுத்தி முத்தி வெறும் பாஜகவினரா இருக்காங்களே, ஒருவேளை பிரேமலதா அவர்களுடைய செட்டப்பா இருக்குமா அந்த இதுக்கு?
இல்லை, சங்கிகள் இப்படி எல்லா இடத்துலையும் ஓடி ஓடி வந்துட்டு, அதாவது கழுத புலி கழுகெல்லாம் பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு பிறகு கூட்டிடும். எங்கே இளவு உழுகுதோ அங்கே போய் கூட்டிடும். கூடி அதை பூரா சுவீகரிக்க பார்க்கும். ஜெயலலிதா அம்மையார் மறைவில் அதான் நடந்துச்சு. அவங்க இறந்த பிறகு இந்த கும்பல் பூரா கழுகு மாதிரி கழுத புலி மாதிரி இப்போ கூடுச்சுல, அதை நம்ம பார்த்தோம்ல. அப்போ என்னத்தையாவது லாபம் எடுக்க முடியுமா? ஏன்னா தமிழ்நாட்டிற்கு தமிழர்களுக்கும் பண்றது பூரா துரோகம், அயோக்கியத்தனம், எதுக்கும் துப்பு கிடையாது. அப்ப என்ன பண்றது? இந்த மாதிரி கயமைத்தனம் செஞ்சு ஏதாவது குறுக்கு வழியில அதிகாரத்துக்கு வரலாமான்ற வேலையை தான் இவங்க பாக்குறாங்க. இப்ப இவர்களை எந்த பட்டியலில் நீங்க சேர்ப்பீங்க? கழுதை புலிகளும் அந்த கழுகுகளும் இந்த சங்கி மங்கிகளும் ஒண்ணுதான். அவங்க எல்லாம் இந்த மாதிரி வேலைகளை தான் பார்ப்பாங்க.
இப்ப இதையும் தாண்டி கூடுதலா தேமுதிகவினுடைய பொதுச்செயலாளர் கூடிய பிரேமலதா அவர்கள் வந்து இனிமே தேமுதிகவினுடைய செயல்பாடே வேற மாதிரி இருக்கும், வீரியமா இருக்குன்ற மாதிரி அன்னைக்கெல்லாம் பேசியிருக்காங்க. உண்மையிலே தேமுதிகவினுடைய செயல்பாடு வீரியமா இருக்குமா?
இல்லை, வீரியமா இருக்குன்னா என்ன, அணு கதிர்வீச்சை உருவாக்க போறீங்களே, என்னன்னு புரியல. முதல்ல உங்களுக்கு கொள்கை என்ன சொல்லுங்க தாயி. முதல்ல என்ன கொள்கை வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க. அதுக்கு பிறகு இதெல்லாம் பேசுங்க. வெட்டி வாசனை பேசாதீங்க தயவு செஞ்சு. தயவு செஞ்சு இந்த கடையை சாத்திட்டு, சரியா, ரெண்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு உருப்படியா விஜயகாந்துக்கு பிடிச்ச சில சேவைகளை செய்யுங்க. கல்வி கொடுக்கணும்னு விரும்பினார், கல்வியை கொடுங்க. நல்ல ரெண்டு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஏழை மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சினிமா சொல்லிக் கொடுங்க. பல்வேறு சேவைகளில் ஈடுபடுங்க. அதை விட்டுவிட்டு தயவு செஞ்சு அரசியலுக்கு நீங்களாம் வராதீங்க. உங்களெல்லாம் பார்த்தா கொள்கை தெரிஞ்ச எங்களுக்கு சூசைட் பண்ணிக்கலாம் போல தோணுது. அதனால தயவு செஞ்சு வராதீங்கன்றது தாழ்மையான வேண்டுகோள் பிரேமலதா அம்மையாருக்கு.